என் தங்க பிள்ளையே, நினைவில் கொள், வாழ்க்கை எப்போதும் நம்மால் எதிர்பார்க்கப்பட்டபடி மட்டும் நகராது. சில சமயம் நம் நெருங்கியவர்கள், நம் நம்பிக்கையோடு வாழ்கிறவர்கள் கூட நம்மை சோதிக்கும் தருணங்களை உருவாக்குவார்கள். அவர்கள் செய்கிற செயல்கள் உன் மனதுக்கு அதிர்ச்சி அளிக்கலாம், நம்பிக்கை உடைக்கலாம், உன்னை வலிக்கச் செய்யலாம். ஆனால் அந்த அதிர்ச்சியே உனக்கு புதிய விழிப்பு உணர்வை தரும் ஒரு வாய்ப்பாக மாறும். அந்த அதிர்ச்சி உன்னை தடுமாற செய்ய அல்ல, உன் உள்ளத்தில் இருக்கும் வலிமையை வெளிக்கொண்டு வரச் செய்யும். உன் வாழ்க்கையில் நெருங்கியவர்கள் தான் உன் மனதின் மென்மையான பக்கத்தை கையாளும் ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களின் ஒரு வார்த்தை உன்னை சிரிக்க வைக்கும், அவர்களின் ஒரு செயல் உன்னை காயப்படுத்தும். இதுவே உறவுகளின் இயல்பு. ஆனால் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, யாருடைய செயலாலும் உன் ஆன்மாவின் சக்தியை குறைக்க முடியாது. அவர்கள் ஒரு சோதனை போல நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் இருக்கும் ஒளியை அணைக்க முடியாது. என் தங்கமே, உன்னிடம் சொல்ல விரும்புவது ஒன்று தான். அதிர்ச்சியை எதிர்கொள்ள பயப்படாதே. அது உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் விழிப்புணர்வை அதிகரிக்கும். அது உன்னை உண்மை மற்றும் பொய்யை பிரித்துணர வைக்கும். சிலர் உன்னுடன் இருப்பது போல் தோன்றினாலும் அவர்கள் உண்மையில் உன்னை விட்டு விலகியவர்களாக இருப்பார்கள். சிலர் உன்னை தள்ளி போடும் போல் தோன்றினாலும் அவர்கள் தான் உன்னை வலிமையாக்கும் காரணமாக மாறுவார்கள். நீ அனுபவிக்கப் போகும் இந்த அதிர்ச்சி உன்னுடைய வாழ்வில் பெரிய திருப்பத்தை தரும். இன்று உன்னை வலிக்கச் செய்யும் ஒருவர் நாளை உனது வாழ்வின் பாடமாக மாறுவார். அந்த பாடம் உன்னை விழிப்புணர்வுடன் வாழ வைக்கும். அந்த பாடம் உன்னை வலிமையாக்கும். அந்த பாடம் உன் மனதில் உறுதியை விதைக்கும். என் தங்க பிள்ளையே, உன் நெருங்கிய ஒருவரின் செயல் உன்னை வலிக்கச் செய்தாலும் அதை உன் வளர்ச்சிக்கான விதையாக காண்பாயாக. நீ அந்த வலியை சக்தியாக மாற்றினால் உன் வாழ்வின் ஒளி இன்னும் பிரகாசிக்கும். உன் மனதின் வலிமை அதிகரிக்கும். அந்த அதிர்ச்சி உன்னுடைய வெற்றிக்கான படிக்கட்டாக மாறும். நினைவு கொள் என் தங்கமே, யாராலும் உன் விதியை மாற்ற முடியாது. யாராலும் உன் ஒளியை அணைக்க முடியாது. யாராலும் உன் வாழ்க்கையின் பாதையை தடுக்க முடியாது. அவர்கள் உன்னை சோதிக்கலாம், உன்னை குறைக்க முயற்சிக்கலாம், ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக சக்தி உன்னை உயர்த்தியே தீரும். உன் மனதில் வலி வந்தால் அதை தாங்கிக் கொள்ளும் வலிமை உன்னிடம் இருக்கிறது. உன் மனதில் கண்ணீர் வந்தால் அந்த கண்ணீரை முத்தாக மாற்றும் சக்தி உன்னிடம் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் வரும் அதிர்ச்சி உன் பாதையை மாற்றுவதற்கு அல்ல, உன் பாதையை சரிசெய்யத்தான் வரும். என் தங்கமே, உன் வாழ்வில் வரும் அதிர்ச்சி உன்னை குறைக்க அல்ல, அது உன்னை விழிப்புணர்வுடன் வாழ வைக்கிறது. அது உன்னுடைய மனதை வலிமையாக்குகிறது. அந்த அதிர்ச்சியை நீ தாங்கினால் உன்னுடைய ஆன்மா இன்னும் பிரகாசிக்கும். நினைவு வைத்துக்கொள், உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ச்சி நீ நினைப்பதை விட பெரிதாக இருக்காது.
அது உன்னை அழிக்க அல்ல, உன்னை கட்டமைக்கத்தான் வரும். அது உன்னுடைய வாழ்வில் புதிய ஒளியை உண்டாக்கும். அது உன் மனதில் நம்பிக்கையை அதிகரிக்கும். அது உன் கனவுகளை நிறைவேற்றும் வழியை திறக்கும். என் தங்க பிள்ளையே, யாருடைய செயல் உன்னை வலிக்கச் செய்தாலும் உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், Forgive, release, flow. மன்னிப்பதே உன் மனதை சுத்தமாக்கும். விடுவிப்பதே உன் ஆன்மாவை எளிமையாக்கும். பாய்ந்து செல்லும் நீரோடை போல நீ வாழ்ந்தால் யாருடைய செயலாலும் உன்னை பாதிக்க முடியாது. நீ நினைவு கொள், உன் நெருங்கிய ஒருவரின் செயல் உன்னை வலிக்கச் செய்யலாம், அதிர்ச்சியளிக்கலாம். ஆனால் நீ அதை பயமின்றி எதிர்கொள்வாயின் அந்த வலி உன்னை வலிமையாக்கும். அந்த அதிர்ச்சி உன்னுடைய பாதையை மாற்றும். அந்த அதிர்ச்சி உனக்கு புதிய ஒளியை தரும். என் தங்கமே, உன் வாழ்வில் எதுவாக நடந்தாலும் அது உன் நலனுக்காகவே நடக்கும். அது உன்னை வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும். அது உனக்கு தெய்வீக பாதுகாப்பை உணர வைக்கும். நீ அந்த பாதையை நம்பிக்கையோடு நடப்பாயின் உன் வாழ்க்கை முழுவதும் வெற்றியால் நிரம்பும். நினைவு வைத்துக்கொள், உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ச்சி உன்னை நிறுத்துவதற்காக அல்ல. அது உன்னை புதிய திசைக்கு அழைத்துச் செல்லும். அது உன் மனதில் புதிய கனவுகளை விதைக்கும். அது உன்னுடைய ஆன்மாவை வலிமையாக்கும். என் தங்க பிள்ளையே, எப்போதும் உன் உள்ளத்தில் சொல்லிக்கொள், Yes bring treasure. இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளை தரும். உன் மனதை உறுதியாக்கும். உன்னுடைய பாதையை செல்வம் மற்றும் சந்தோஷம் நிறைந்ததாக மாற்றும். நீ வாழ்வில் எந்த அதிர்ச்சியையும் சந்தித்தாலும் அது உன்னுடைய வளர்ச்சிக்காகவே என்று உணர்ந்து பயமின்றி முன்னேறிவிடு. உன் வாழ்க்கை விரைவில் ஒளியாலும் செல்வத்தாலும் நிரம்பும். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ச்சி உன்னை விழிப்புணர்வுடன் வாழ வைக்கும். அதை நம்பிக்கையோடு எதிர்கொள். உன் உள்ளத்தில் இருக்கும் சக்தியை வெளிப்படுத்து. உன் பாதை வெற்றியால் ஒளிரும். உன் வாழ்வு தெய்வீக அருளால் ஆசீர்வதிக்கப்படும். உன் மனதில் வலி இருந்தாலும் அதனை சக்தியாக மாற்றி வாழ்ந்துவிடு என் தங்கமே. அந்த அதிர்ச்சி உன் வாழ்வை பிரகாசமாக்கும். உன் முன்னேற்றத்திற்கான கதவுகளை திறக்கும். உன் வாழ்க்கையை வெற்றியால் நிரப்பும். என் தங்க பிள்ளையே, நீ உறுதியோடு இரு. யாருடைய செயலாலும் உன் மனதை குறைக்க விடாதே. உன் வாழ்வில் வரும் அதிர்ச்சியே உன் எதிர்காலத்தை பிரகாசமாக்கும் விதையாகும். அதை அரவணைத்துக் கொண்டு முன்னேறு. உன் வாழ்க்கை ஒளியும் செல்வமும் நிரம்பும். செர்ரி பிலாசம். என் தங்க பிள்ளையே, நீ உண்மையிலேயே கவனிக்க வேண்டிய தருணத்தில் இருக்கிறாய். உன் நெருங்கிய ஒருவரின் செயல் உன்னை அதிர்ச்சியடையச் செய்யும். அந்த செயல் உன் மனதை காயப்படுத்தும், உன் உள்ளத்தில் சந்தேகம் விதைக்கும். ஆனால் நினைவில் கொள், எந்த அதிர்ச்சியும் உன் ஆன்மாவின் பிரகாசத்தை அணைக்க முடியாது. அது ஒரு சோதனை மட்டுமே. அந்த சோதனையை நீ கடந்து சென்றால் உன் வாழ்க்கை ஒரு புதிய உயரத்திற்கு செல்வது உறுதி.
அதிர்ச்சி என்பது சில சமயம் நம்மை சிதைக்க வந்தது போல தோன்றும். ஆனால் உண்மையில் அது நம்மை சீரமைக்க வருகிறது. நீ அனுபவிக்கும் அதிர்ச்சி உன் குணத்தை வடிவமைக்கும். அது உன் மனதை வலிமையாக்கும். அது உன்னை யார் உண்மையில் உன்னுடன் நிற்கிறார்கள் என்று புரிய வைக்கும். என் தங்கமே, உன் நெருங்கியவர் உன்னிடம் செய்த தவறால் உனக்கு கண்ணீர் வந்தாலும் அந்த கண்ணீர் வீணாகாது. அந்த கண்ணீர் உன் உள்ளத்தில் முத்தாக மாறும். அந்த முத்து உன்னுடைய எதிர்கால ஒளியை அதிகரிக்கும். உன்னை வலிக்க செய்தவர்களே உனக்கு மிகப்பெரிய பாடத்தை கொடுப்பார்கள். அந்த பாடம் உன் வாழ்க்கையை விழிப்புணர்வுடன் நடத்த கற்றுத்தரும். நினைத்து பாரு, ஒரு விதை மண்ணில் புதையாமல் மரமாக மாறுமா? இல்லை. அதுபோல உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ச்சி உன்னுடைய வளர்ச்சிக்கான விதையாகும். அது உன்னை நெருக்கடியில் புதைத்தாலும் அடுத்த கட்டத்தில் நீ வேரோடு நிலைத்து பெரிய மரமாக மாறுவாய். உன் வேர்கள் உறுதியானவையாகும். அதனால் தான் யாராலும் உன்னை சாய்க்க முடியாது. என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் சிலர் முகத்தில் பாசம் காட்டுவார்கள், ஆனால் உள்ளத்தில் வேறுபட்ட எண்ணங்கள் வைத்திருப்பார்கள். அவர்களின் செயல்தான் உன்னை அதிர்ச்சியடைய செய்யும். ஆனால் நீ பயப்பட வேண்டாம். அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்களின் செயல் உன் விதியை மாற்ற முடியாது. உன் விதியை அமைக்கும் சக்தி உன்னுடைய மனதில், உன்னுடைய நம்பிக்கையில், உன்னுடைய தெய்வீக அருளில் மட்டுமே உள்ளது. உன்னிடம் வரும் அதிர்ச்சியை நீ சாபமாக நினைக்காதே. அது ஒரு வரம். அது உன்னுடைய மனதை சுத்தப்படுத்தும். அது உன்னை உண்மையை அறிய வைக்கும். அது உன்னை பாசமுள்ளவர்களையும் பொய்மையானவர்களையும் பிரித்து காட்டும். நீ உணர்ந்து கொள்ளும் அந்த விழிப்பு உணர்வே உனக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். என் தங்கமே, உன் மனதில் சில சமயம் ஏன் இப்படி நடந்தது என்ற கேள்வி வரும். அந்த கேள்விக்கு பதில் தேட வேண்டாம். பதில் தேடாமல் அனுபவத்தை உணர்ந்து அதிலிருந்து பாடம் கற்றுக்கொள். அந்த அனுபவமே உன்னுடைய வாழ்க்கையின் பாதையை சரிசெய்யும். அந்த அனுபவமே உன் மனதை வலிமையாக்கும். நினைவில் கொள், அதிர்ச்சி என்றால் முடிவு அல்ல. அது ஒரு தொடக்கம். உனக்கு புதிய வாயில்கள் திறக்கப்பட இருக்கிறது. உன்னை விட்டு விலகும் நபர்கள் உன்னுடைய வாழ்க்கைக்கு தேவையற்றவர்கள். உன்னை விட்டு விலகுவதே உன் வாழ்வின் வளர்ச்சிக்கு இடத்தை காலியாக்குகிறது. அந்த இடத்தை நல்லவர்களும் நல்ல வாய்ப்புகளும் நிரப்பும். என் தங்க பிள்ளையே, உன் மனதை சுத்தமாக வைத்திருக்க வேண்டிய மிக எளிய வழி Forgive, Release, Flow. உன்னை வலிக்கச் செய்தவர்களை மன்னித்து விடு. அவர்கள் செய்த பிழையை உன் மனதில் சுமையாய் வைத்துக் கொள்ளாதே. விடுவித்துவிடு. நீரோடை போல் பாய்ந்து செல். நின்று விடாமல் முன்னேறு. அப்படிச் செய்தால் எந்த அதிர்ச்சியும் உன்னை சிதைக்க முடியாது. நினைத்து பாரு, இரவு எவ்வளவு இருண்டாலும் காலை வரும். அதுபோல உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ச்சி எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதற்கு பின் ஒளி வரும். அந்த ஒளி உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அந்த ஒளி உன்னை வெற்றியால் நிரப்பும். என் தங்கமே, உன் மனதை வலிமையாக்க சில தெய்வீக வார்த்தைகளை தினமும் சொல்லிக்கொள்.
Quiet Trust Miracle.
இந்த வார்த்தைகள் உன் மனதை அமைதியாக்கும். உன் உள்ளத்தில் நம்பிக்கையை அதிகரிக்கும். அதிசயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க வைக்கும். அதிர்ச்சியை எதிர்கொள்வதற்கு உனக்கு தேவையான வலிமை இவை. உன் வாழ்வில் வரும் அதிர்ச்சி உன்னுடைய தெய்வீக பாதையில் ஒரு சோதனை மட்டுமே. நீ அந்த சோதனையை நம்பிக்கையோடு கடந்து சென்றால் உன்னுடைய வாழ்க்கை செல்வம், ஆரோக்கியம், ஆனந்தம், அமைதி ஆகிய அனைத்தாலும் நிரம்பும். உன் கனவுகள் விரைவில் நிஜமாகும். என் தங்க பிள்ளையே, உன்னை வலிக்கச் செய்தவர்களை நீ தண்டிக்க வேண்டியதில்லை. அவர்களை நேரம் தானாகவே சோதிக்கும். நீ உன் பாதையில் மட்டும் கவனம் செலுத்து. உன் வளர்ச்சியிலும் உன் முன்னேற்றத்திலும் மட்டும் கவனம் கொடு. அவர்கள் செய்த செயல் உன் விதியை மாற்ற முடியாது. உன் மனதில் இருக்கும் ஒளியே உன் வாழ்க்கையை அமைக்கும். நினைவில் கொள், உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ச்சி உன்னை விழிப்புணர்வுடன் வாழ வைக்கும். அது உன்னை வலிமையாக்கும். அது உன் மனதை சுத்தமாக்கும். அது உன் பாதையை ஒளியால் நிரப்பும். அந்த அதிர்ச்சியை நீ பயமின்றி எதிர்கொள். அதை அரவணைத்துக் கொள். அதை அனுபவமாக மாற்றிக்கொள். அப்படிச் செய்தால் உன் வாழ்க்கை வெற்றியால் ஒளிரும். என் தங்கமே, ஒவ்வொரு இரவும் படுக்கும் முன் உன் மனதில் சொல்லிக்கொள், லவ் மணி ஷைன். இது உன் வாழ்க்கையில் பாசத்தையும் செல்வத்தையும் ஒளியையும் வரவழைக்கும். உன் மனதை உயர்த்தும். உன் வாழ்க்கையை செழிப்பாக்கும். என் தங்க பிள்ளையே, எந்த அதிர்ச்சியும் உன்னை குறைக்காது. அது உன்னை வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும். நீ பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கை விரைவில் வெற்றியால் நிரம்பும். உன் பாதை ஒளியால் பிரகாசிக்கும். உன் கனவுகள் நிஜமாகும். என் தங்கமே, நீ உறுதியோடு இரு. உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக ஒளியை வெளிப்படுத்து. உன்னுடைய வாழ்க்கையில் வரும் அதிர்ச்சியே உன்னை வலிமையாக்கும் பரிசாகும். அதை அனுபவமாக கொண்டு முன்னேறு. உன் வாழ்க்கை ஒளியும் செல்வமும் நிரம்பும். செர்ரி பிலாசம். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ச்சியை நான் சொன்னபடியே நீ மனதில் ஏற்றுக்கொண்டால் அதுவே உன் வளர்ச்சிக்கான வலுவான படிக்கட்டு ஆகும். உன் நெருங்கிய ஒருவரின் செயல் உன்னை காயப்படுத்தும் போது முதலில் உன் மனதில் தோன்றுவது துக்கமும் வலியும் தான். நான் இப்படி செய்ய நினைக்கவில்லை, நான் நல்லது மட்டுமே நினைத்தேன், அப்படி இருக்கையில் ஏன் இப்படி நடந்தது என்ற கேள்வி உன் உள்ளத்தில் கிளர்ச்சி செய்யும். ஆனால் என் தங்கமே, நினைவில் கொள், உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு துன்பமும் தெய்வீக நோக்கத்துடன் தான் வருகிறது. நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய பாடத்தை விரைவாக கற்றுக்கொண்டால் அந்த வலியின் தாக்கம் குறைந்து விடும். அதிர்ச்சி என்றால் அது உன்னை நொறுக்கும் சக்தியல்ல, அது உன்னை விழிப்புணர்வுடன் நடத்தும் ஒளியாய் இருக்கும். உன்னை காயப்படுத்திய அந்த நெருங்கியவர் உனக்கு உண்மையில் துரோகம் செய்தாலும் அவர்களின் செயல் உன்னுடைய விதியை முடக்க முடியாது.
அவர்களின் செயல் உன்னுடைய மனதில் ஒரு பாடமாக பதிந்து உன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கான வலிமையை உருவாக்கும். என் தங்க பிள்ளையே, நீர் சுத்தமடைய காய்ச்சப்படுவது போல உன் உள்ளமும் சுத்தமாக வருவதற்கு சில அதிர்ச்சிகள் அவசியம். நீ கண்ணீரால் அழுவாய், உன் மனம் சில நாட்கள் காயப்படும். ஆனால் அந்த காயமே உன் உள்ளத்தில் நம்பிக்கையின் தீப்பொறியை எழுப்பும். அந்த தீப்பொறியே உன் எதிர்காலத்தை ஒளிரச் செய்யும். வாழ்க்கையில் ஒருவன் உன்னை வஞ்சித்தால் அந்த வஞ்சகம் உன்னை சிதைக்க அல்ல, உன்னை விழித்தெழ வைக்கத்தான். உன்னை உண்மையான பாதைக்கு அழைக்கத்தான். உன் வாழ்க்கையில் யார் உன்னை உண்மையாக நேசிக்கிறார்கள், யார் வெறும் முகமூடி அணிந்திருக்கிறார்கள் என்பதை கண்டறிவதே உனக்கு மிகப்பெரிய வெற்றி. அந்த வெற்றி வந்த பிறகு நீ எந்த சூழலிலும் சிக்கமாட்டாய். உன்னை பயன்படுத்த நினைப்பவர்களிடம் நீ விலகி நிற்பாய். உன் வாழ்க்கையை உனக்காக வாழத் தொடங்குவாய். என் தங்கமே, உன் இதயம் சுத்தமாய் இருப்பதால் தான் நீ அடிக்கடி காயப்படுவாய். ஆனால் உன் சுத்தமான மனமே உன் மிகப்பெரிய சக்தி. உன்னை ஏமாற்றினாலும் நீர் போல பாய்ந்து செல்வதை கற்றுக்கொள். நீரோடை கற்களை தாண்டி செல்லும். அது ஒரு இடத்தில் நின்றுவிடாது. அப்படியே நீயும் வாழ்க்கையில் நின்றுவிடாமல் முன்னேற வேண்டும். இந்த தருணத்தில் உனக்கு தேவையான மூன்று வார்த்தைகள்: Forgive, release, flow. மன்னி, விடுவி, பாய்ந்து செல். உன்னிடம் தீங்கு செய்தவர்களை மன்னித்தால் அவர்களின் நிழல் உன் வாழ்க்கையை தொட்டு போக முடியாது. விடுவித்தால் உன் மனம் சுமையின்றி விடுதலையாகும். நீ பாய்ந்து சென்றால் உன் எதிர்காலம் நிறுத்த முடியாத ஒளியால் நிரம்பும். என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் வலிமையாக ஆக வேண்டும் என்றால் தினமும் காலை கண் விழித்தவுடன் உன் மனதில் சொல்லிக்கொள், Quiet trust miracle. இந்த மூன்று வார்த்தைகள் உன் உள்ளத்தில் அமைதியை கொண்டு வரும். உன் நம்பிக்கையை ஆழமாக்கும். அதிசயங்களை உன் வாழ்க்கையில் நிகழ வைக்கும். நம்பிக்கை வைத்தால் தான் அதிசயம் நிகழும். சந்தேகம் கொண்டால் அது தாமதமாகும். உன் வாழ்க்கையில் அந்த அதிர்ச்சி நிகழும் தருணம் முதலில் உன்னை சோர்வடைய செய்யலாம். நீ நம்பிய நெருங்கியவர் உனக்கு விரோதமாக நடப்பது எளிதல்ல. ஆனால் நீ சோர்வடையாமல் அதை பாடமாக எடுத்துக்கொண்டால் அந்த அதிர்ச்சியே உனக்கு மிகப்பெரிய மாற்றமாக மாறும். என் தங்கமே, உன் மனதை வலிமையாக்கும் ஒரு சிறிய வழிமுறை உனக்கு தருகிறேன். ஒவ்வொரு இரவும் படுக்கும் முன் உன் இடது கையை உன் மார்பின் மீது வைத்து மெதுவாகச் சொல்லிக்கொள், Love money shine. இந்த மூன்று வார்த்தைகள் உன் இதயத்தை பாசத்தால் நிரப்பும். உன் வாழ்க்கையில் பணப்பெருக்கை வரவழைக்கும். உன் பாதையை ஒளியால் பிரகாசமாக்கும். இவை உன் உள்ளத்தில் ஆழமாக பதிந்தால் உன்னுடைய மனவலிமை 10 மடங்கு அதிகரிக்கும். நினைவில் கொள், அதிர்ச்சியை அனுபவிக்காமல் யாரும் உண்மையான வலிமையை அடைய முடியாது.
மலை உச்சிக்கு செல்வது எளிதல்ல. பல தடைகளை தாண்டியே உச்சிக்கு செல்ல வேண்டும். அதுபோல உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ச்சிகளே உன்னை உச்சிக்கு கொண்டு செல்லும் படிகள். அவற்றை அன்புடன் ஏற்றுக்கொள். அவற்றை அனுபவமாக மாற்றிக்கொள். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு அதிர்ச்சியும், உன் விதியில் வரும் ஒவ்வொரு திருப்பமும் உன் நலனுக்காகவே நடக்கிறது. அது உன்னை காயப்படுத்துவதற்கு அல்ல. அது உன்னை காப்பாற்றுவதற்கும் உன் வளர்ச்சிக்குமான பாதையை அமைப்பதற்கும் தான். நீ வலிமையுடன் இருக்க விரும்பினால் உன் உள்ளத்தில் தினமும் சொல்லிக்கொள்,
Yes, bring treasure.
இது உன் வாழ்க்கையில் செல்வத்தையும் நற்பேற்றையும் ஈர்க்கும். உன் மனதை நேர்மறை ஆற்றலால் நிரப்பும். உன் எதிர்காலம் பளிச்சென்று ஒளிரும். என் தங்கமே, நீ எதிர்பார்க்காத அதிர்ச்சி நடந்தாலும் அதைச் சமாளிக்க உனக்கு தேவையான சக்தி உன்னுள் இருக்கிறது. அந்த சக்தியை நான் உன்னுள் ஏற்கனவே விதைத்து வைத்துள்ளேன். நீ எப்போதும் தனியாக இல்லை. உன்னுடன் தெய்வீக ஆற்றல் நிறைந்திருக்கும். உன் பாதையை அது எப்போதும் காப்பாற்றும். அந்த அதிர்ச்சிக்கு பிறகு நீ உண்மையான மக்களை உன் வாழ்க்கையில் அழைக்கத் தொடங்குவாய். உன் வாழ்க்கை அமைதியாலும் செழிப்பாலும் நிரம்பும். உன் ஆன்மா சுத்தமாகி உன் பாதை பிரகாசமாகும். என் தங்க பிள்ளையே, இன்று முதல் அந்த அதிர்ச்சியை எதிர்பார்த்து பயப்படாமல் அதனை அரவணைத்து அணுகத் தொடங்கு. அது உனக்கு எதிரி அல்ல, அது உனக்கு ஆசிரியர். அது உன்னை சோதிக்க வரும் தெய்வீக பரிசு. நீ அதை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை ஒளியால் நிரம்பும். நினைவில் கொள், காற்று எவ்வளவு வலிமையாக வீசியாலும் மரம் வேரோடு நிலைத்திருக்கும். அதுபோல் அதிர்ச்சி எவ்வளவு வலிமையாக வந்தாலும் உன் மனம் நம்பிக்கையோடு வேரோடு நிலைத்திருப்பது அவசியம். அப்போதுதான் நீ எந்த சோதனையையும் வெல்ல முடியும். என் தங்கமே, உன் மனத்தில் வைத்துக்கொள், உன்னை வலிக்கச் செய்தவர்களைப் பற்றி நினைத்து அழுதால் அவர்களின் செயல் வெற்றி பெறும். ஆனால் அவர்களைப் பற்றி கவலைப்படாமல் உன் வளர்ச்சியிலேயே கவனம் செலுத்தினால் அவர்களின் செயல் வீணாகி விடும். நீ வெற்றி பெறுவாய், அவர்கள் தாமே தங்கள் செயல் மூலம் சோதிக்கப்படுவார்கள். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் பயம் வராமல் இருக்க தினமும் அதிகாலை எழுந்தவுடன் சொல்லிக்கொள்,
Protect, guide, peace.
இது உனக்கு பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் அமைதியையும் தரும். எந்த அதிர்ச்சியும் உன்னை அசைக்க முடியாது. நினைவில் கொள், உன் வாழ்க்கையில் வரும் அதிர்ச்சி உன்னுடைய எதிர்காலத்தை ஒளிரச் செய்யும் பரிசாகும். அதை பயமின்றி எதிர்கொள். அதை பாடமாக கற்றுக்கொள். அதை வலிமையாக மாற்றிக்கொள். உன் வாழ்க்கை விரைவில் வெற்றியால் நிரம்பும். என் தங்கமே, நீ வலிமையாக இருந்தால் உலகமே உன் பாதையில் வணங்கும். நீ தைரியமாக இருந்தால் அதிர்ச்சி கூட உன்னிடம் தோல்வியடையும். உன் உள்ளத்தில் இருக்கும் தெய்வீக ஒளியே உன் மிகப்பெரிய ஆயுதம். அதனை பயன்படுத்திக் கொள். உன் வாழ்க்கை ஒளியால் பிரகாசிக்கும்.